ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ஒரு 10 பேரை காட்ட சொல்லு.
பாஜக தமிழ்நாட்டில் வந்து வெற்றி பெறுமா?
கண்டிப்பாக முடியாது.
வராதா?
இப்போ இல்லை, இன்னும் ஒரு 25 வருஷம் ஆனாலும் முடியாது.
ஏன் எப்படி சொல்றீங்க அதை?
தமிழ்நாட்டு இந்தியாவில் மற்ற மாநிலத்துக்கு தமிழ்நாடு வித்தியாசமான மாநிலம்.
ஓகே.
அவங்க சாமி பேரை சொல்லி ஏமாற்றலாம், பூத பேரை சொல்லி ஏமாற்றலாம், ஜாதி மதம் வச்சு இது எல்லாமே சமத்துவ பூமி. இங்கே வந்து அவங்க சொல்கிற எந்த பாயிண்ட்டுமே இங்கே ஜனங்க மக்களை கவர் ஆகாது.
10 ஆண்டு கால ஆட்சியில் வந்து பாஜக வந்து மக்களுக்கு என்ன செய்திருக்கு நினைக்கிறீங்க?
ஆளுக்கு 5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க, அது போதாதா?
எப்படி சொல்றீங்க?
மோடி கொடுத்தது சொன்னது செய்வார் இல்லை மோடி.
ஆமா.
5 லட்சம் கொடுத்து உங்களுக்கு வந்து இல்லை, உங்களுக்கு வரலையா 5 லட்சம்?
எங்க இல்லையே.
ஆ, எல்லாருக்கும் 5 லட்சம் போச்சு, உங்களுக்கு மட்டும் வராமல் போச்சு போல இருக்குது. ஆ.
என்ன நல்லது செஞ்சுக்கிறாரு பாஜக? ஒன்றுமே செய்யலையே.
இப்போ அயோத்தியில எல்லாம் கோயில்லாம் கட்டியிருக்காரு வர.
இங்கே கோயில் கட்ட போதுமா? ஏழைங்க வந்து பிழைக்கணும். கோயில் கட்ட கோயிலில் போய் படுத்துக்க முடியும்?
எதுவும் பண்ணலன்றீங்க.
எதுவும் பண்ணலையே. ஏதாவது பண்ணணும்னு சொல்லி ஒரு 10 பேரை காட்ட சொல்லு.
10 ஆண்டு கால ஆட்சியில் வந்து பாஜக மக்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதுவுமே செய்யலையே அவர்.
எதுவுமே செய்யலையா?
எதுவுமே செய்யலையே. என்ன செய்தார்? யாருக்கு என்ன செய்தார் அவர்?
எவ்வளோ திட்டம்லாம் கொண்டு வந்தேன்னு சொல்லியிருக்காங்க வேற.
இந்த பக்கம் செய்யலையே, தென்னாட்டில் தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலையே அவர்.
தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலையா?
ஏழை மக்களுக்கு வரலையே. மக்களுக்கு ஏழைகளுக்கு வீடு தரேன்னாரு, நான் நிதி போடுறேன்னாரு, போனாரு, எதுவுமே போட்ட பாடு. நிதி யாருக்கும் வீடு குத்துப்பாடு இல்லையே.
கிடைக்கல.
மக்களுக்கு எதுவும் வரலையே.